என்னங்க, அந்த கடத்தல்காரங்க கிட்ட விசாரிச்சீங்களா? கௌதம பத்தி ஏதாவது சொன்னாங்களா? என்னங்க,
எவ்வளவோ அடிச்சு பார்த்துட்டேன் கனகு, அவனுங்க கடத்தலன்னு தான் சொல்றாங்க. ஆனா அவனுங்க சொன்ன ஒரு விஷயம் என்னையும் யோசிக்க வச்சிருக்கு.
என்ன விஷயங்க?
கௌதம் காணாம போய் நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆச்சு. நாங்க கடத்தியிருந்தா எப்படி சார் நீங்க கூப்பிட்டு அனுப்பிச்சதும் நாங்க வந்திருப்போம்னு கேட்குறானுங்க. அப்படி வேற யாராவது கடத்திட்டு போயிருந்தாலும் இந்நேரம் ஏதாவது கோரிக்கை வச்சிருக்கணும். இல்லாட்டா ஃபோன் பண்ணியாவது உங்க மகன் எங்க கிட்ட தான் இருக்கிறான், இவ்வளோ பணம் கொடுத்தா நாங்க ரிலீஸ் பண்ணுவோம்னாவது சொல்லியிருக்கணும்னு சொன்னானுங்க. அப்படி நமக்கு யாராவது ஃபோன் பண்ணாங்களா?
பண்ணலீங்களே.
பண்ண மாட்டாங்க. எப்படி பண்ணுவாங்க? கடத்தினவனுக்கு தேவை பணமோ பொருளோ இல்ல, கௌதமோட உயிர்.
ஐயோ
கௌரி,
ஆமா, அப்படிதான் அந்த கிழவன் சொல்லிட்டு இருக்கான். கிழவன் சொன்ன மாதிரி கௌதம கொன்னாலும் கொன்னுடுவான். நீங்க என்னடானா கடத்தல்காரங்க பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கீங்க.
கனகு, அவளை கொஞ்சம் பேசாம இருக்க சொல்லு.
சும்மா இருங்கப்பா, உங்களுக்கு கத்த மட்டும் தான் தெரியும், கௌதம காப்பாத்த தெரியாது. அவனை எப்படி காப்பாத்தணுமோ நான் அப்படி காப்பாத்திக்கிறேன்.
கௌரி, கௌரி போகாதம்மா.
ஏய் ஏய் கௌரி, கௌரி, கௌரி.
கௌரி, கௌரி, கௌ என்னங்க இது?
என்ன ஒரு ஆழ்ந்த உறக்கம்! என்ன என்னை இருக்கையில் அமர்த்திவிட்டு துர்முகி பக்கத்தில் பவ்யமாக நின்று கொண்டிருக்கிறாள்.
ஆஹா, அந்த பக்கம் துர்முகி, இந்த பக்கம் ராசாத்தி, நடுவே இருக்கையில் நான். ஆ, தூங்கியவனை தூக்கி வந்து தூக்கத்திலே தலைவனாக முடிசூட்டி விட்டார்களா? அப்படியானால் மொகாம்போ? சீ! இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் அந்த காட்டேரியை ஏன் நாம் நினைக்க வேண்டும்? <laughs> ஏய் துர்முகி, தலைவன் அருகே நின்று கொண்டு கவரி வீசாமல் கண்ணையர்ந்தா தூங்கிக் கொண்டிருக்கிறாய். உன்னை நான் தண்டித்து விடுவேன், ஜாக்கிரதை.
அகோரா, என்ன உளறுகிறாய்? யார் தலைவன்?
நான் தான் தலைவன். அதனால் தானே என்னை இருக்கையில் அமர்த்திவிட்டு நீங்கள் இருவரும் நின்று கொண்டிருக்கிறீர்கள்.
முட்டாளே, மூலிகை மயக்கத்தினால் உனக்கு புத்தி பேதலித்து விட்டதா? தலைவனாம் தலைவன். யாருக்கு யார் தலைவன்? நீ எங்களுக்கு தலைவனா? சொல்லு. ஏய், நீ எங்களுக்கு தலைவனா? சொல்லு.
இல்லை என்றால் என்னை ஏன் இங்கே அமர வைத்தீர்கள்? இடையே ஏதோ மூலிகை புகை என்றெல்லாம் சொன்னீர்களே, அது என்ன? இங்கே எனக்கு தெரியாமல் என்னதான் நடக்கிறது? சொல்லுங்கள், சொல்லி தொலையுங்களேன்.
மரணம் வந்து மார்பில் அமர்ந்தது கூட தெரியாமல் கரணமிட்டு கண்ணுறங்கிக் கொண்டிருந்த அகோரா, நடந்தது என்ன என்று நான் கூறுகிறேன்.
அது தலைவரே, சொல்லுங்களேன்.
நேற்று காலை நாம் வேட்டையை முடித்துவிட்டு வந்து உறங்கிய பிறகு
தலைவா, இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்குது, எனக்கு எதுவுமே தெரியலையே தலைவா. எது எப்படியோ என் உயிரை காப்பாத்திட்டீங்க. நான் சாகுற வரைக்கும் நான் உங்களுக்கு நன்றி உள்ளவனா இருப்பேன் தலைவா, நன்றி உள்ளவனா இருப்பேன்.
நம்மை இவ்வளவு தூரம் கிள்ளுக்கீரையாக நினைத்து நம் இனத்தையே அழிக்க துணிந்த அந்த குட்டி பூதத்தை உடனடியாக அழித்தாக வேண்டும் தலைவா.
ஆமாம் தலைவரே, இல்லை என்றால் ஒவ்வொரு நொடியும் அந்த பூதத்தால் நமக்கு ஆபத்து தான்.
அதற்காகத்தான் ஒரு புதிய திட்டம் தீட்டி பேயோட்டியை இங்கு வரவழைத்திருக்கிறேன்.
நம்மளாலே முடியாது, அந்த பேயோட்டியால் முடியுமா?
முட்டாள்! பேயோட்டி வெறும் கருவிதான்,
அவ்வளவுதானே?
தலைவா,
ஆ, வா பேயூட்டியே.
அழைப்பு வந்தது. அழைத்ததன் காரணம் என்னவோ?
ஏய், காரணமாகத்தான் அழைத்தேன்.
எதையாவது கொண்டு போய் மூசா வீட்டில் வைக்க வேண்டுமா தலைவா?
அந்த தருணங்களை எல்லாம் தாண்டி வந்துவிட்டோம். நாளை காலை உனது முகவரிக்கு ஒரு பார்சல் வரும்.
பார்சலா? என்ன பார்சல்? எங்கிருந்து வரும்?
அதையெல்லாம் நீ அறிந்து கொண்டு ஒன்றும் ஆகப் போவதில்லை. உனக்கு வரும் பார்சலை சர்வ ஜாக்கிரதையாக யாருமே பார்க்காதபடி அதை நீ இங்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். குறிப்பாக அது அந்த மூசாவுக்கு தெரியவே கூடாது.
உத்தரவு தலைவா, அப்படியே செய்கிறேன்.
ம் மீறி நீ எனக்கு தெரியாமல் பார்சலை பிரித்து பார்க்க முயன்றால் உன் முடிவுக்கு நான் பொறுப்பல்ல.
இல்லை தலைவா, உங்கள் அனுமதியின்றி அதை நான் ஒருபோதும் பிரித்து பார்க்க மாட்டேன். நான் வருகிறேன்.
ம் போய் வா.
தலைவா தலைவா, அப்படி என்ன பார்சல் வருகிறது தலைவா? சொல்லுங்க.
மூசாவுக்கு மரண ஓலை அந்நிய தேசத்திலிருந்து வருகிறது.
என்ன
ம்
ம், என்ன அப்பா பிள்ளை தீவிரமா யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை, இந்த ரத்த காட்டுறீங்களை அழிக்கிறதுக்கு மூசா எடுத்த மூலிகை புகை தோத்து போச்சு இல்ல, அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஓஹோ
நான் சில யோசனைகள் சொன்னேன், அப்பா அதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டாரு.
ஏய், கொக்கு பிடிக்க வெண்ணெய் வாங்கணுங்கிற கதையை யோசனை சொன்ன எப்படிடா?
ஜிலா, நான் ஒன்று சொல்லட்டுமா?
என்னம்மா?
இப்ப போட்டிருக்க பாரு காய்கறி விற்கிறவன் வேஷம், இத்தோட நிறுத்திக்க, வேற எதுலையும் மூக்கு நுழைக்காத.
இனிமே என்னை கூப்பிட்டு ஏதாவது யோசனை கேளுங்க, அப்பா வச்சுக்கிறேன் உங்களை.
போடா,
என்னங்க காஃபியில சர்க்கரை சரியா இருக்கா?
இன்னும் குடிக்கவே ஆரம்பிக்கலடி.
ஆ சரி சரி குடிங்க.
இந்தா பாப்பா பிரகாஷ், உட்காரு. நான் காலேஜ் லீவா?
இல்லைங்க, நான் காலேஜுக்கு போகல.
போகலையா? ஏன்
சும்மாதாம்மா, நான் காலேஜுக்கு போகல.
காலேஜுக்கு போகலைங்கிற? முகம் வேற வாடி இருக்கு, மறுபடியும் உடம்புக்கு ஏதாவது?
இல்லைம்மா, உடம்பு நல்லா தான் இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை.
வேற என்னதான் பிரச்சனை? சும்மா சொல்லுப்பா.
ஏப்பா எங்ககிட்ட ஏதாவது சொல்லக்கூடாத பிரச்சனையா?
அம்மா, இந்த உலகத்துல காதலிக்கிறது அவ்வளோ பெரிய தப்பா?
ஆ
சொல்லுங்க? பார்த்தோம், பேசணும், பழகணும்னு நிம்மதியா கல்யாணம் பண்ணிக்கிட்ட காதலர்கள் யாராவது இருக்காங்களா?
பிரகாஷ், மைதிலிக்கு உனக்கு மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா?
மைதிலியால பிரச்சனை இல்லம்மா, மைதிலி கூட பழகிறது தான் பிரச்சனை. வீட்டுல விஷயம் தெரிஞ்சு எங்க அப்பா வானத்துக்கும் பூமிக்கும் தாம் தும்னு குதிக்கிறாருமா.
ஏன் உங்க அப்பாவுக்கு மைதிலியை பிடிக்கலையா? என்ன எல்லாரும் சாப்பிட்றத விட கொஞ்சம் கூட சாப்பிடுவா, அதனால உங்க அப்பா சொத்தா குறைஞ்சிட போகுது.
சும்மா இருங்க, நிலைமை தெரியாம அவன் மனசை நோக அடிச்சுக்கிட்டு. ஏப்பா உங்க அப்பா என்னதான் சொல்றாரு?
அவரோட ஆஸ்தி அந்தஸ்துக்கு சமமா அந்த மாதிரி வீட்டில தான் எனக்கு பொண்ணு எடுப்பாராம்.
வேற என்னப்பா அது? இந்த மனுஷங்க பையனுக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்றாங்களா இல்ல பணத்துக்கு பணத்துக்கு கல்யாணம் பண்றாங்களா?
அதானே, மன பொருத்தத்தை விட்டுட்டு பண பொருத்தத்தை பார்த்து கல்யாணம் பண்றாங்களே, அதுல எத்தனை விளங்கி இருக்கு?
மைதிலி எனக்கு வேணுமா? அவ இல்லாத வாழ்க்கையை நினைச்சு கூட பார்க்க முடியாது.
மைதிலி பத்தி உங்க அப்பா எதுவும் தப்பா சொல்லலையே?
இல்லம்மா, அவ ஏழைங்கிற ஒரே ஒரு குறை தான்.
உங்க அம்மா என்ன சொன்னாங்க?
அம்மா எனக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க.
நீ கவலைப்படாம போ, நாங்க பின்னாடியே வரோம், எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
உங்களை நம்பிதாம்மா கிளம்புறேன்.
எங்களை நம்பினவங்க கெட்டதே இல்லை, தைரியமா போ, நாங்க பின்னாலே வரோம்.
வரேன், வரேம்மா.
போ போ.
சரிப்பா,
நான் அப்படி பாக்குறேன், கிளம்பு, கல்யாணத்தை முடிவு பண்ணிட்டு வந்துடலாம். ஆ
இருங்க, நான் போய் புடவை மாத்திட்டு வந்துடுறேன்.
ஆ.
ச்சே, கௌதம் கோரி இல்லாதது செம்ம போரா இருக்குப்பா.
கௌதம காணோம், எங்க போனா என்ன ஆச்சுன்னு எதுவுமே தெரியல. அத நினைச்சு அவங்க ஃபேமிலியில எல்லாரும் ரொம்ப வருத்தத்தோட இருக்காங்க. கௌரியும் ஒரு மாதிரியா இருக்கா, ஒரே ஃபீலிங்கா இருக்குடா.
ஆமா, இந்த ஒல்லி பிச்சா எங்கதான் போயிருப்பான்?
ஒண்ணுமே தெரியலடா பாலு, கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கு.
ஆனா என்ன நடந்திருந்தாலும் அது கௌரிக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா அவ என்னடானா ஒரு கிளிய புடிச்சு தூங்கிட்டு இருக்கா. கிளிய காட்டி இதுதான் கௌதம்னு சொல்றா, இன்னொரு தடவை இல்ல இதுதான் கிளிங்கிறா. உண்மையிலேயே அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குமோ?
டேய், இன்னொரு வாட்டி அவளை பைத்தியம் சொன்ன நீதான் பைத்தியம்.
ஏய், அவ நடந்துக்கிறதே அப்படிதாண்டி இருக்கு.
காரணம் இல்லாம கௌரி எதையும் அப்படி செய்ய மாட்டாடா.
அப்போ அவ பைத்தியக்காரி மாதிரி நடந்துக்கிறதுக்கு என்ன காரணம்?
ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அவ அப்படி பண்றா.
அதுதான் என்ன காரணம்னு சொல்லுடி.
அது எனக்கு எப்படி தெரியும்? ஆனா ஒரு சந்தேகம் மட்டும் என் மனசை உறுத்திக்கிட்டே இருக்குடா.
அது என்ன சந்தேகம்?
ஆரம்பத்துல இருந்து கௌரிக்கு அந்த தாத்தாவை சுத்தமா பிடிக்கவே இல்ல. நாம அந்த தாத்தா வீட்டுக்கு போகும்போது அவர் கெட்டவரு, அங்க போக வேண்டான்னு சொன்னா. அங்க போய் நாமெல்லாம் சமோசா சாப்பிட்டப்ப கூட வேண்டான்னு சொன்னால.
ஆமா, கௌதம்க்கு வயித்து வலி வந்தது கூட தாத்தா கொடுத்த சமோசானால தானே. அந்த தாத்தா கிட்டயே சண்டை போட்டா அதுக்கு இப்போ என்ன?
ஏன் அந்த தாத்தா கௌதம கடத்திட்டு போயிருக்க கூடாது?
அவளுக்கு மட்டும்தான் பைத்தியம்னு நினைச்சேன், இப்பதான் தெரியுது நீயும் பைத்தியம் தானு.
நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோடா, ஆனா எனக்கு அந்த தாத்தா மேல ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே தான் இருக்கு.
ஏ குண்டோத்ரி, அந்த தாத்தா வயசான காலத்துல இந்த ஓனான கடத்திட்டு போய் என்னடி பண்ண போறாரு? அவரே சாப்பாட்டுக்கு அம்மா தாயேன்னு போயிட்டு இருக்காரு. இதுல எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கா இவனை வேற கடத்திட்டு போகணுமா? இங்க பாரு சந்தியா, நானே குண்டக மண்டக்க யோசிக்கிறவன், நீ என்னையே மிஞ்சிட்டியா? இது தாத்தா மட்டும் கேட்டாரு, நம்ம சாப்பிட்ட சமோசாக்கு காசு கேட்பாரு. ஏய், வெளிய எங்கேயும் சொல்லிடாத.
இல்லடா பாலு, நீ என்னதான் சொன்னாலும் எனக்கு அந்த தாத்தா மேல டவுட் வந்தது வந்தது தான்டா.
சரிடி, அவரே கடத்தினாருன்னு வச்சுப்போமே, இவனை எதுக்காக கடத்தணும்? பணத்துக்காக கடத்திருந்தான்னு வச்சுப்போம். அப்படி கடத்துற தாத்தா இந்த ரெண்டு நாள்ல பணத்தை கேட்டு டிமாண்ட் பண்ணிருக்கணும்ல, அதுவும் பண்ணல. அட ஒரு போன் கூட பண்ணிருக்கலாம்ல, ஏன் பண்ணல?
ஏன் ஃபோன் பண்ணல, ஏன் பணம் கேட்கல, இதெல்லாம் விடுறா பாலு. அவர் கடத்தினார்னே வச்சுக்கோயேன். இப்ப நாம அவர் வீட்டுக்கு போய் பார்த்தா.
ஏய், இது ரொம்ப ஓவர்ரி.
இல்லடா பாலு, போய் பார்த்து கௌதம் இருக்கானா இல்லையான்னு கிளியர் பண்ணிட்டு வந்துடலாம்டா.
ஏய், விஷயம் அவருக்கு தெரிஞ்சா ரொம்ப ஃபீல் பண்ணுவாரி.
நான் சுக்கா விசாரிக்கலாம்டா.
சரி சரி, நீ என்ன ரொம்ப கெஞ்சி கேக்குற. ம், லஞ்ச் பிரேக் முடியறதுக்குள்ள போய் பார்த்துட்டு வந்துருவோமா?
ஆ சரி போலாம்டா.
வா வா.
ஐயோ,
Stop it.
என்ன இட்டு ஸ்டாப் இட்டா? டை ஸ்டூபிட். இசைய ரசிக்க தெரியாத நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
நீ வாசிக்கிறது இசையா? இம்சாடா கிழவா.
ஹிம்சையா? உனக்கு ஹிம்சையா இருந்தா அப்ப நான் வயலின வாசிச்சே ஆகணும்.
என்ன ஒரே நிசப்தமா இருக்கு?
டேய், உள்ள என்ன ஆக்ஷன் பிக்சர் படமா ஓடிக்கிட்டு இருக்கு? விசிலோ கைத்தட்டல தூள் பறக்க. பேசாம போடா
கௌரி கௌதம் இல்லாத குறைய நீ தீக்கிற. இதெல்லாம் என் தலை எழுத்துரி. உள்ள வா.
போடா.
ஏ, க்ளோஸ் your mouth.
ஐயோ,
சந்தியா, பாலு, இங்க எதுக்கு வந்தீங்க? அந்த கிழவன் கெட்டவன், உங்களை புடிச்சிருவான். போயிடுங்க, போயிடுங்க.
தாத்தா.
அடட, சந்தியா பாலுவா, வாங்க.
ஏன் ஓல்டு மேன், உங்களுக்கு ஃபிடில் கூட வாசிக்க தெரியுமா?
மடையா, இது ஃபிடில் இல்ல, வயலின்.
இது வயலின்னு எங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு தெரியுமான்னு டெஸ்ட் பண்ணேன்.
பாலே ஆளுடா, நீ ரொம்ப சமாளிக்கிற. சரி வாங்க வாங்க, உட்காருங்க.
தாத்தா, நாங்க உட்கார வரல.